Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே வந்து காலை வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு எல்லார் வீட்லேயும் தடல் புடலாக அப்படியே பலகாரம் ரெடியாக இருக்கும். மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அவருக்கு எல்லா ஐட்டம் எந்த ஐட்டம் தான் பிடிக்குமோ எல்லாமே செஞ்சு வைப்பாங்க. இன்னைக்கு அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் எல்லாமே செய்ய போகிறோம். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா வந்து பச்சை பருப்பு பூரணம் பண்ணுறோம். பச்சை பருப்பில் பூரணம் கொழுக்கட்டை, அப்புறம் வந்து கருப்பு எள்ளு பூரணம் கொழுக்கட்டை, அப்புறம் வேர்க்கடலை, இது மூணு வச்சு பூரணம் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து புடி கொழுக்கட்டை இருக்குல்ல, அது பண்ண போகிறோம். அப்புறம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, சாம்பார், அப்புறம் பொரியல், அப்புறம் அவியல், இதெல்லாமே பண்ண போகிறோம். வாங்க, முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப பரபரப்பாக, ஏன்னா டைம் இல்லை, ஏன்னா காலையில் எழுந்தது லேட் ஆகிடுச்சு. பூரணம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்து ஆற வச்சுட்டோம். இப்போ வந்து எள்ளும் கருப்பு எள்ளு, தேங்காய் துருவல் உடைச்ச கடல போட்டு, தேங்காய், வெல்லம், ஏலக்காய், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம நல்லா பண்ணியாச்சு. இப்போ இதை இறக்கி ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம்.
இது திரும்ப திரும்ப வருது.
நீ பெட்டு காமிக்காம நம்ம
இப்படா எடுக்க முடியாது.
எத்தாச்சா? ஆ, நம்ம வந்து காலையில் வந்து பயங்கர வேலையாக இருந்ததுனால ஒரு இதுவுமே எடுக்க முடியல. இப்போ வந்து ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கிட்ட இந்த எள்ளு உருண்டை, இது இது வந்து பச்சை பருப்பு உருண்டை, இது வந்து மாவு, இதை வச்சுக்கணும். ஆ, இது மாவு, இது வந்து கொழுக்கட்டைக்கு. என்ன கம்மி என்ன கம்மி வெல்லம் வெல்லம் கொழுக்கட்டை, இது வந்து பூர்ண கொழுக்கட்டை. வா இங்கே வா, என்ன கம்மி. இது நல்லா இந்த மாதிரி கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். எண்ணெய் லைட்டாக தொட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மெலிசா
அம்மா
ம்
ஏய், அம்மா கண்ணை தர மாட்டேங்கிறாம்மா எனக்கு.
நான் தரேன். நீ பண்ணிட்டியா? நீ பண்ணிட்டு சொல்லு.
பாருங்கம்மா, இது உனக்கு தெரிஞ்ச கார் மட்டும்.
மேலே எடுத்துக்கணும்.
அம்மா தெரிஞ்சம்மா, மே பாருங்க, மா மே பாருங்க, மா தெரிஞ்சம்மா.
ஆ அப்படி வை, கிட்டக்க வை. ஆ அப்படி வச்சு நல்லா தெரிஞ்சுக்கோ. இன்னும் நல்லா செய். பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எள்ளு பூர்ணம் பண்ணலாம். ஸ்டாப் பண்ணு.
வந்து கத்திட்டு இருக்குமே.
எதுவும் கிடைக்காது. கையில் இந்த மாதிரி பிசு பிசு ஒட்டும் போது கொஞ்சம் எண்ணெய் தொட்டு இதை நல்லா குழியே இப்படி பண்ணிக்கணும்.
அம்மா இதோ பாருங்க.
ம் ம் சூப்பர் பிள்ளையார். ம்
ஆண்டா, இது அம்மா, இது நானு பாப்பா.
ஸ்டாப் பண்ணிக்கோ. ம் ம்
இப்போ எல்லாமே கண்ணு தாத்தா
இங்கே காமி. ம் பிள்ளையார் காமி, பிள்ளையார் காமி.
இன்னொன்னு கண்ணு இருக்கும் அதுக்கு.
இது வந்து ஹேமன் முகேஷ் வந்து அந்த இது வைப்போம் இல்லைங்களா, விநாயகருக்கு வந்து கொடை வைப்போம்ல, அந்த இடத்துல நம்ம கொஞ்சோண்டு களிமண் கொடுப்பாங்க. அதை எடுத்து பசங்களுக்கு கொடுத்தேன். பசங்க என்ன பண்ணாங்கனாக்கா அந்த களிமண்ணெல்லாம் அழகாக முகேஷ் வந்து அவ்வளோ அழகாக விநாயகர் செஞ்சிருந்தான். கூடவே ஹேமன் பார்த்துட்டு அவனுமே விநாயகர் செஞ்சிருந்தான். அவன் குட்டி விநாயகர், முகேஷ் கொஞ்சம் பெரிய விநாயகர். ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக விநாயகர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எங்கள் பூஜை ரூமில் பத்திரமா வச்சுருக்கேன் நான்.
நாங்கள் வந்து எப்பயுமே வந்து போன வருஷம் விநாயகரை எடுத்து கீழே வச்சுட்டு இந்த வருஷம் வாங்கினதை மேலே வச்சுருவோம். வேண்டிக்கிட்டு நம்ம ஏதாவது வேண்டுதல் வேண்டிட்டு வைக்கணும். அது மாதிரி இந்த வருஷம் விநாயகரை இறக்கிட்டு நம்ம வந்து போன வருஷம் விநாயகரை இறக்கிட்டு இந்த வருஷம் விநாயகரை நம்ம மேலே வச்சாச்சு. பாருங்க, நம்ம வைக்கும் போது என்ன தெரியுமா பண்ணுவோம் பிள்ளையாரை. இப்போ இன்றைக்கி விநாயகர் நம்ம கா சாயங்காலம் சாமி கும்பிட்டுட்டு விநாயகர் எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் வச்சுருவாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா, இப்போ இன்றைக்கி கும்பிட்ட விநாயகருக்கு சாயங்காலம் சாமி கும்பிட்டுட்டு ஏதாவது நம்ம அவங்களுக்கு பட்சணம் வச்சுட்டு அப்புறம் அவர் வந்து நம்மக்கிட்ட ஒரு வருஷம் நம்ம வீட்டில் இருப்பார் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம சாப்பாடு வைக்கணும். இப்போ என்ன பண்ணுவோன்னாக்கா, அவர் வயிற்றுல வயிற்று பகுதியில் இந்த ட்ரெஸ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு வாழை இலையில நம்ம வந்து சாதம் வந்து எச்சில் பண்ணாத சாதம், அதை என்ன பண்ணுவோன்னா இந்த மாதிரி ஒரு துணியில் வாழை இலையில சாதத்தை சாதம் கொஞ்சமாக குழம்பு ஊற்றி நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதை எடுத்து வச்சு எச்சில் பண்ணாமல் அதை வச்சு நல்லா இந்த இலையில முடி போட்டு அவரை தூக்கி வைக்க போகிறோம் இல்லையா, அப்போது அவர் வயிற்றுல இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து கீழேருந்து ஒருத்தர் தூக்கி மேலே கொடுக்கணும். மேலே தூக்கி இன்னும் கொஞ்சம் மேலே வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கீழேருந்து வேண்டிக்கிட்டே மேலே கொடுக்கணும். அவங்க வேண்டிக்கிட்டே மேலே தூக்கி வைப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு வருஷத்தில் நம்மளுடைய வேண்டுதலை கண்டிப்பாக விநாயகர் வந்து நிறைவேற்றி வைப்பார். அது மாதிரி எங்களுக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறினதுனால இந்த விநாயகரை இறக்கிட்டு இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்த விநாயகரை வச்சுருக்கோம் புதுசாக. அந்த விநாயகரையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த விநாயகரை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து வெளியே வைக்க மாட்டோம். நமக்கே மேலே இடம் இருக்கிறதுனால மழை வந்தால் நனைஞ்சிரும், அப்படியே பிள்ளை விநாயகர் வந்து கரைஞ்சிடுவார். ஸோ நம்ம வீட்டு மாடியிலே வச்சுருவோம். இப்போ வந்து இங்கே ஸ்டெப்ஸில் இருக்கார். நைட்டுக்கே எடுத்து மாடியில் வச்சுருவோம். அது வரை யாருமே இதை தொட மாட்டாங்க. இப்போது நம்மளுடைய விநாயகர் இந்த வருஷம் நம்ம கும்பிட்டோம் இல்லைங்களா, அந்த விநாயகரை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்மளுடைய இந்த வருஷ விநாயகரை. இதே மாதிரி தான் சாதம் எச்சில் படாமல் அவருக்கு வாழை இலையில கட்டி ஒரு கயிறு போட்டு வயிற்றுக்குள்ளே நம்ம வைக்கிறோம். அது வந்து சம்பிரதாயம், நம்ம வந்து அவருக்கு வைக்கிறோம்.
கூடாது இல்லையா? அதனால் இது வந்து நம்ம வீட்டு கொழுக்கட்டை.
இந்த ஒரு வருஷமாக அவருக்கு அந்த சாதம் கொழுக்கட்டை. ஏன்னா வந்து நான் காலையில் மடமடன்னு ரொம்ப அவசரமாக டைமே இல்லாமல் வேலை செஞ்சதுனால வீடியோஸ் எடுக்க முடியல. நம்ம கேமரா மேன் வந்து அவன் வந்து பொறுப்பே இல்லாமல் கீழே போய் விளையாட போயிட்டான். ஸோ வீடியோ எடுக்க முடியல. அதனால் இப்போ நம்ம ஈவினிங்கில் நம்ம சாமிக்கு மட்டும் கொஞ்சம் செஞ்சுட்டு இப்போ ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கும்போது கொஞ்சம் செஞ்சுக்கிறோம். இது வந்து கொழுக்கட்டை. ம் கை கழுவு. நம்ம கொழுக்கட்டை வந்து காலையில் யாருமே சாப்பிடல. சாமி கும்பிட்டுட்டு எல்லாருமே வந்து டயர்டில் வந்து எப்படா படுப்போம்னு இருந்துச்சு. எனக்குமே வந்து பயங்கரமாக கோல்டு ஃபீவர் ஆயிடுச்சு. நேற்று திடீர்னு கோல்டு ஆயிடுச்சு, ஹெட்டேக் தலைவலி ரொம்ப ஆயிடுச்சு, கண்ணில் தண்ணியாக ஊற்றுது. நைட்டு வந்து தூக்கமும் இல்லை, கரண்ட்டு போயிடுச்சு. தூக்கம் இல்லாமல் ஒரே கோல்டு, ரன்னிங் நோஸு, சளி பிடிச்சிக்கிட்டு முகம்லாம் அப்படியே வீங்கி போய் ஊதலாக இருந்துச்சு. காலையில் எழுந்துக்கவே முடியல. எட்டு மணிக்கு தான் எழுந்தோமே. எழுந்ததுனால செய்யவும் முடியல. செஞ்சு சாமி கும்பிட்டு அப்படியே படுத்து தூங்கியாச்சு. பொறுமையாக எழுந்து இப்போ தான் செஞ்சு சாப்பிட்றோம். இந்த கொழுக்கட்டை வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பூரண கொழுக்கட்டை. இது எல்லாம் பச்சை பருப்பு தான் தெரியுது கண்ணுக்கு. இது வந்து பச்சை பருப்பு, பாசி பருப்பு போட்டு, பாசி பருப்பு, தேங்காய், உடச்சக்கடல போட்டு பூர்ணம் பண்ணி நான் செஞ்சேன். சூப்பராக இருக்குது. ஏன்னா காலையில் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்ற மைண்டே இல்லை. எப்போ சாமி கும்பிடலான்னு இருந்துச்சு. இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, புடி கொழுக்கட்டை சூப்பர். விநாயகர் சதுர்த்தி சூப்பராக போச்சு. ஆனால் வந்து உடம்பு தான் சரியில்லை, ரொம்ப ஃபீவராக திடீர்னு வந்து மனசுமே சரியில்லை, சளி பிடிச்சிக்கிச்சு, முகம்லாம் ஊதிச்சு, நைட்டெல்லாம் மூச்சு விட முடியல. என்னடா பண்ணுற? என்ன வாயில் இருந்துச்சு? வாய் கம்மி. என்ன சாப்பிட்ட?
கொலக்கட்டை.
ஏலக்காய் இருக்கும். அப்படியே எழு எழுந்து நம்ம சமையல் பண்ணிட்டு எதுவுமே மைண்டே சரியில்லை. அப்படியே சாமி கும்பிட்டாச்சு. நல்லபடியாக முடிஞ்சது இந்த வீடியோ. பாய்.